காடுகள் தான் நமது வாழ்விடம். நம்ம காடுகளில் தானே வாழ்ந்தோம், காடுகளில் தான் நம்ம வசிக்கணும். அதாவது நம்ம குரங்குகளாக குரங்குகளில் தான் வந்தவங்க, குரங்குகளாக நம்ம காடுகளில் தான் வசித்திருப்போம். அதனால் நம்மளுடைய வசிப்பிடமே காடுகள் தான். காடுகளில் தான் நம்ம வசிக்கணும். காடுகளில் வசிக்கும்போது தான் நம்ம அமைதியாகவும் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழணும். சுதந்திரமாக வாழணுன்னா அதுக்கு வந்து காடுகளில் தான் நம்ம வசிக்க வேண்டும். அப்போ தான் வாழ்க்கைன்னா என்னங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். அப்படின்னா திட்டமிட்டு நாம் காடுகளை உருவாக்க வேண்டும். அதுக்காக போய் இப்போ இருக்கிற காடுகளில் போய் நம்ம வசிக்க முடியாது. நம்ம வந்து குரங்குகளாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், குரங்குலேருந்து தான் மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. குரங்குங்கிறது ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு வகை குரங்குகள், அதிலிருந்து தான் மனித இனம் வந்தது. அப்படி தானே? மனமெனும் நோய் ஏற்பட்டதால் தான் மனித உயிர்கள் வந்தது. மனித உயிர்களாக நாம் மாறுவதற்கு என்ன காரணம்? மனமெனும் நோய் ஏற்பட்டதுதான் காரணம். மனமெனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக நம்ம வந்து உடல் மாற்றம் ஏற்பட்டது. அப்போ நம்ம ஒரு குரங்குகளாக வாழ்ந்த பொழுது நம்ம காடுகளில் தான் வாழ்ந்தோம். அப்போ காடுகள் தான் நமது வசிப்பிடம். அதை நம்ம என்றைக்குமே மாற்ற முடியாது. நம்ம வந்து எவ்வளோ வருஷம் நம்ம வந்து மாதிரி காங்கிரீட் கட்டிடம், காடுகளிலிருந்து விலகி நம்ம வந்து ஒரு காங்கிரீட் காடுகளை உருவாக்கி நம்ம வாழ்ந்தாலும் இது செயற்கையானது தான், இதை ஏற்றுக்காது. இந்த உடம்பு வந்து இந்த மனுஷ மனம் என்பது இது வந்து ஏற்றுக்காது இந்த வாழ்க்கை முறையை. அப்போ காடுகள் தான் நமது வசிப்பிடம் என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். காடுகள் அதனால தான் வந்து நம்ம ஒரு சுற்றுலாத்தலம் அதெல்லாம் காடுகளை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. காடுகளை பார்க்கும்போது ஒரு மலைகளுக்கு போகும்போது மரங்கள் அடர்ந்த அந்த மலைகளை பார்க்கும்போது காடுகளை பார்க்கும் பொழுது அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு அமைதியை தருகிறது, ஆனந்தமாக இருக்கிறது. ஓகே, காடுகள் தான் வசிப்பிடம் என்றால் நம்ம அதை விட்டுட்டு ஏன் வெளியே வந்தோம்? காடுகள் தானே வசிப்பிடம், அதை விட்டுட்டு ஏன் வெளியே வரணுங்கிற அந்த ஆசை ஏன் வந்தது? அது காரணம் அங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. அங்கே சிங்கம், புலி, கரடி, சிறுத்தைகள் எல்லாமே இருக்குது. அதனால் அது நமக்கு பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி நிறைய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு பயன் தராத மரங்கள், பழங்களையும் உணவுகளை தர வேண்டும், அதுதான் நமக்கு பயன் தருகிற மரங்கள். அதெல்லாம் இல்லாமல் அந்த காடுகள் பெரும்பாலும் வந்து எல்லா மரமுமே பழங்களையோ பழங்களை தருவதில்லை, உணவை தருவதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த மரங்கள்லாம் நமக்கு வந்து பெரிய இடையூறுகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். நம்ம காடுகளை விட்டு வெளியே வந்ததுக்கு அது என்ன காரணம்னா, காடுகள் என்பது நமக்கு அச்சுறுத்தல் நிறைந்ததாக இருக்கிறது. சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் வாழுகிற பகுதியாக இருக்கிறது. அதனால் அந்த காடுகளில் வசிப்பது ஆபத்தானது. அதனால தான் அதை விட்டு வெளியில் வந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், திரும்பவும் நம்ம ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். ஏன்னா காடுகளை விட்டு நீ வெளியே வந்தாலும் காடுகள் தான் நமது வசிப்பிடம். காடுகளில் வாழத்தான், காடுகளில் வசிக்கத்தான் நம்ம ஆசைப்படுகிறோம். அதனால் காடுகளில் வசிப்பது தான் என்றைக்குமே வந்து அதில் போய் வசிக்கிறது தான் மக்களுக்கு நிறைவை தரும். இல்லைன்னா நீ என்ன தான் வந்து செயற்கையான உலகமாக இந்த காங்கிரீட் உலகத்தை உருவாக்குனாலும் காடுகளிலிருந்து நாம் வந்து அந்த காடு மீது உள்ள ஆசையிலேருந்து அதை வந்து நம்மளால் நீக்கவே முடியாது. அதனால் திட்டமிட்டு நாம் காடுகளை உருவாக்க வேண்டும். நாம் வளர்க்கிற மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே பயன் தருகிற மரங்களை, செடிகளை வளர்க்க வேண்டும். பழங்களை தருகிற மரங்கள், மூலிகைகளை தருகிற மரங்கள், கீரைகளை தருகிற செடிகள், இந்த மாதிரி கீரைகள், பயன் தருகிற அது அழகு தாவரம், இதெல்லாம் வளர்க்காதீங்க. நமக்கு எது பயன் தருதோ அதை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்க. அதை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்க. பயனே தரலை, பயன் தராத குரோட்டன்ஸு, இந்த மாதிரி அழகு தாவரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வளர்க்காதீங்க. ஒரு கற்றாழை, அது அழகாக இல்லையா? கற்றாழையை பார்க்கும்போது அழகாக இல்லையா? அதில் உங்களுக்கு பயனும் கிடைக்குது, அதில் வந்து அழகும் இருக்குது. அது மாதிரி பயன் தருகிற இதுகளை தாவரங்களை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள், ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் வந்து ஒரு துளசி செடி, அதை பார்த்தா உங்களுக்கு அழகாக இருக்குல்ல, அதை ரசிக்க கற்றுக்கோங்க. எந்த வித பயனுமே இல்லை, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுக்காகவே நிறைய பேர் நேரத்தையும் உழைப்பையும் செலவிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. அதனால் பயன் தருகிற செடிகள் அதை பார்த்து ரசிக்க கற்றுக்கணும். நாம் திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்கணும். திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்கணும். எப்படி அதில் அங்கே வளர்க்கப்படுகிற மரங்கள் எல்லாமே வந்து நமக்கு பயன் தர வேண்டும், பழங்களை தர வேண்டும், உணவுகளை தர வேண்டும். அப்படிப்பட்ட மரங்களை தான் வளர்க்கணும். சும்மா வந்து இது வந்து அரிய வகை தாவரம் இது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பழமும் கிடைக்காது, ஆனால் இது அரிய வகை தாவரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் வளர்த்துட்டு இருக்கக்கூடாது, அதை போய் பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, அந்த அளவுக்கு நீ உன்னை பற்றி மட்டுமே கவலைப்படு அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி திட்டமிட்டு நம்ம காடுகளை உருவாக்கணும். அதே போல் வந்து இது எப்போ 2040 வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது அதன் பிறகு நாம் வாழுகிற உலகம் என்பது காடுகள் தான். இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். அதில் விளைகிற உணவு, அதில் வந்து பழங்களை தர வேண்டும், காய்களை தர வேண்டும், காய்கறிகளை தர வேண்டும், உணவுகளை தர வேண்டும். முழுக்க முழுக்க உணவு, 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 மருந்து, மூலிகைகள், இந்த மாதிரியான செடி கொடிகள் இதுதான் அங்கே வளர்க்கப்பட வேண்டும். நமது அனுமதி இல்லாமல் வேறு எதுவும் அங்கே வளரக்கூடாது. அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது நாம் வளர்க்கப்படுகிற அந்த விலங்குகள்லாம் இருக்குல்ல, அதுவும் நமக்கு பயன் தருகிற, நமக்கு இடையூறு ஏற்படுத்தாத ஒரு உயிரினங்களை வளர்க்கணும். அழகுக்காக கூட நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு செல்லப்பிராணிகளை வளர்க்குறீங்க அப்படின்னா கூட, இப்போ வந்து பெண்குவின்லாம் வளர்க்குறாங்க, பெண்குவின் கூட வளர்க்குறாங்க. அது நம்ம கிளைமேட்டுக்கு அது தாக்கு பிடிக்குமான்னு தெரில. இல்லை தாக்கு பிடிக்குதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு இடையூறு எதுவுமே செய்யாது. அது ஒரு மனுஷங்க நடந்து போகிற மாதிரியே அந்த பெண்குவின்லாம் நடந்து போகும். பெண்குவின் பறவைகள் நடந்து போகும், நம்மகிட்ட பழகும். அந்த மாதிரி நமக்கு இடையூறு செய்யாத உயிரினங்களை இங்கே வளர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம காடுகளில் தான் வாழ வேண்டும், காடுகளில் தான் வசிக்க வேண்டும். அப்படி அதுதான் நமக்கு நிறைவு தரும். அதே நேரத்தில் காடுகளில் நாம் மட்டும் வாழ்ந்தால் போதுமா? காடுகளில் நம்ம எப்படி வாழ்ந்திருப்போம்? ஒரு குரங்குகளாக இருக்கும்போது எல்லா உயிரினமும் அங்கே இருந்திருக்கும். பறவைகள், விலங்குகள், மிருகங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அப்படியே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. அதுதான் வந்து இயற்கையான அணுகுமுறை. அந்த ஆசை நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். நாம் மட்டும் வாழ்ந்தால் போதாது, நம்ம வந்து பறவைகளை பார்க்கணும், விலங்குகளை பார்க்கணும். நம்ம அதே நேரத்தில் நமக்கு இடையூறு எதுவும் செய்யக்கூடாது. அதனால் நாம் திட்டமிட்ட ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். அந்த காடுகளில் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே நமக்கு பயன் தர வேண்டும். பழங்களை தர வேண்டும், காய்களை தர வேண்டும், காய்கறிகளை தர வேண்டும், கீரைகளை தர வேண்டும், உணவை தர வேண்டும். குறிப்பாக அடிப்படையில் உணவை தருகிற மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்களை நாம் வளர்க்க வேண்டும். அந்த திட்டமிட்டு நாம் உருவாக்கப் போகிற காடுகளில், உருவாக்க வேண்டிய காடுகளில் நமக்கு உணவை தருகிற, பயன் தருகிற சில தாவரம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருத்தியில் வந்து பஞ்சு கிடைக்குது. அதன் மூலம் நம்ம ஆடைகள் நெய்து கொள்ளலாம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் இதை சொல்கிறேன். 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ மனித வாழ்விடம் எப்படி இருக்க வேண்டும், அங்குள்ள தாவரங்கள் எப்படி இருக்க வேண்டும், அங்கு வளர்க்கப்படுகிற விலங்குகள், நமக்கு கண்டிப்பாக விலங்குகள் தேவை. ஏன்னா நம்ம வந்து பிற உயிரினங்களோடு கலந்து வாழ வேண்டும். வெறும் மனுஷங்க மட்டுமே பார்த்தா போர் அடிக்கும்ல, நல்லா இருக்காது. ஏன்னா காடுகளில் தான் நம்ம வாழ்ந்தோம். அப்போ காடுகளில் நம்ம என்ன பார்ப்போம்? பறவைகளை பார்ப்போம், விலங்குகளை பார்ப்போம். அப்படி அப்படி பார்த்தே அதுதான் வந்து நம்முடைய இயல்பு, அதுதான் நம்முடைய ஆசையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் திட்டமிட்டு ஒரு காட்டை உருவாக்கும் போது அங்கே வளர்க்கப்படுகிற தாவரங்கள் நமக்கு பயன் தர வேண்டும். நமக்கு இடையூறு எதுவும் செய்யக்கூடாது. இடையூறு எதுவும் செய்யாமல் இப்போ நமக்கு பயன் தருகிற மரங்களை வளர்க்கணும், பயன் தருகிற செடிகள், கொடிகள் எல்லாத்தையும் வளர்க்கணும். அப்படி வளர்க்கும்போது அதே மாதிரி வந்து இப்போ விலங்குகள் வளர்க்குறோமா, இப்போ வந்து பருத்தி வளர்க்குறோம், அதை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தோம். பருத்தி அதில் உள்ள பஞ்சை வச்சுக்கிட்டு நம்ம போத்திக்கிறதுக்கு ஆடைகள் ஏதாவது உருவாக்கிக்கலாம். இலவம் பஞ்சு, அந்த மாதிரி வெறும் உணவு மட்டும்தான் நமக்கு தேவை அப்படி கிடையாது. கோரை பாய் வந்து கோரைப்பாய் வந்து நமக்கு தேவைப்படும். அப்போ கோரை பொருட்களை நம்ம வளர்க்கலாம். பாய்க்காக கோரை பொருட்களை வளர்க்க வேண்டும். வியாபாரம் பண்ண போகிறதில்ல, அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க கோரை பொருட்களை வளர்த்து அதிலிருந்து கோரைப்பாய்களை தயாரித்து கொள்ள வேண்டும். அவங்கவுங்க கையால் வச்சு தயாரித்துக்கணும். இந்த மாதிரி அது மாதிரி இலவம் பஞ்சு, பருத்தி பஞ்சு, அதன் மூலம் ஆடைகள், அதாவது காய, அந்த மாதிரி தேவைகள், இது மாதிரி தேவைகளும் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு பயன் தருகிற ஒரு மரங்களை காடுகளை உருவாக்க வேண்டும். நமக்கு பயன் தர வேண்டும்.
பருத்தியில் கிடைக்கிற பஞ்சு, இலவம் பஞ்சு, இதுவும் ஒரு பயன்தான். இந்த மாதிரி ஒரு பயன் தருகிற மரங்களை செடிகளை நம்ம வளர்க்க வேண்டும். அப்புறம் மூலிகைகள், மருத்துவ குணமுடைய மூலிகைகள், அதையும் நம்ம வளர்க்கணும். அது மாதிரி நாம் வந்து இப்போ மூங்கில்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு பயன்படும். அப்போ மூங்கில் வளர்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு பயன் தர வேண்டும். ஒரு உணவு மட்டும்தான் நமக்கு பயன் கிடையாது, பல்வேறு பயன்கள் இருக்கிறது. மருத்துவ பயன் இருக்குது. இந்த மாதிரி பருத்தி ஆடைகள் உருவாக்குவதற்கு தேவையானது, கோரப்பாய், அப்புறம் மூங்கில் குச்சி, மூங்கில் மரம், இந்த மாதிரி தேவைகளும் இருக்குது. அதே மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய விலங்குகள் இருக்குது பாருங்கள், செல்லப்பிராணி. இப்போ விலங்குகள்னால் இப்போ வந்து மாடு வளர்க்குறோம், அதில் வந்து பால் கிடைக்கிது, உரம் கிடைக்கிது. ஆடு வளர்க்குறோம். அந்த மாதிரி நமக்கு இடையூறு செய்யாத உயிரினங்களை நம்ம செல்லப்பிராணியை நம்ம வளர்க்கணும் அப்படின்னா நாய் தான் வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து எல்லோரும் நாயே வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வீடு நாயே வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நாய் வந்து ஒரு காவல் காக்கிற ஒரு இது அப்படிங்கிறதுனால நாய் ஒன்று வளர்க்குறாங்க. ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு நாய் வளர்க்கலாம். ஒரு 8 குடும்பங்கள் சேர்ந்தது தான் ஒரு கூட்டு குடும்பம். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு நாய் வளர்க்கலாம் தேவைப்பட்டுனா. அப்புறம் வந்து ஒரு பெண்குவின்லாம் வளர்க்கலாம். பெண்குவின், அணில் வளர்க்கலாம். அணில் வந்து நம்ம வளர்க்கணும், அதாவது அது கூட நம்ம பழகணும். அதுதான் மனித ஒரு ஆசை. அது எங்கேயோ இருக்கக்கூடாது, நம்மக்கிட்ட பழகணும். அந்த மாதிரி அதுக்கு ஏதாவது உணவு கொடுத்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். காடுகளை திட்டமிட்டு நமக்கு பயன் தருகிற காடுகளை, மரங்கள், செடி கொடிகளை வளர்க்க வேண்டும். அப்புறம் நம்ம அதில் வளர்க்கப்படுகிற உயிரினங்கள்லாம் பாருங்கள், அணில், எலியை கூட வளர்க்கலாம். எலியை கூட வளர்க்குறாங்க. வெள்ளை வெள்ளை கலர் எலியெல்லாம் வளர்க்குறாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது எலி. அப்புறம் வந்து நாய் வளர்க்குறது, பூனை வளர்க்குறது, பெண்குவின், மைனா, கிளி, இந்த மாதிரி பறவைகள், இது எல்லாமே வந்து இது எல்லாமே மனுஷங்களை நம்பணும். அப்போ மனுஷங்களை வந்து இந்த பறவைகள், கிளியெல்லாம் என்ன நினைக்கணும், மனுஷங்க நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த மைனா, புறாக்கள், இதெல்லாம் அதுலேருந்து நமக்கு உரம் கிடைக்குது. இதெல்லாம் வளர்க்குறதுனால நமக்கு என்ன நன்மைன்னா அதில் வந்து உரம் கிடைக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வான்கோழி வளர்க்குறது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அது கண்ணில் கொத்திரும். மயில் வளர்க்குறது, மயில் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். அது வந்து யாரையும் நீங்கள் எவ்வளோ தான் உணவு கொடுத்தாலும் ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது, கண்ணை கொத்திரும். கண்ணை கொத்தி கண்ணை பிடுங்கி எடுத்துரும். அதனால் மயில் ரொம்ப ஆபத்தானது. அதனால் வான்கோழியும் ரொம்ப ஆபத்தானது. அதனால் வந்து வான்கோழி வளர்க்கக்கூடாது, மயிலெலாம் வளர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு பயன், நமக்கு ஆபத்துகள் ஏற்படுத்தாத, நமக்கு அதே நேரத்தில் நமக்கு நன்மையும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உயிரினங்களோடு நாம் வாழ வேண்டும். பிற உயிரினங்களோடு காடுகளில் வாழ வேண்டும். இதுதான் நமது வாழ்க்கை முறை. நாம் எங்கே வாழ வேண்டும்? காடுகளில் தான் வாழ வேண்டும். அப்போ என்ன மாதிரி காடாக இருக்கணும்? திட்டமிட்டு உருவாக்கிய காடு.
திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நமக்கு பயனை தருகிற, உணவை தருகிற மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள் இதெல்லாம் அங்கே இருக்கணும். பொருட்கள் இதெல்லாம் நம்ம அங்கே இருக்கணும். மூலிகைகள்லாம் இருக்கணும். அதே மாதிரி திட்டமிட்டு நாமே வந்து அனுமதித்த, நமது அனுமதி பெற்ற உயிரினங்கள் தான் அங்கு வாழ வேண்டும். நமது அனுமதி இருக்கணும். அந்த உயிரினங்கள் எது? ஆடு, மாடு. அதுவும் நமக்கு முட்டுற மாடுகள்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளை முட்டுது, அது ரொம்ப அரிய வகை இனம், நாட்டு இனம், என்ன கொஞ்சம் அசந்தா முட்டி தூக்கி போட்டுரும் அப்படின்லாம் அந்த இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியெல்லாம் பாதுகாக்கணும்னா நம்ம சிங்கத்தை கூட தான் நம்ம பாதுகாக்கணும். சிங்கமெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம அதெல்லாம் விட்டு வச்சா அது நம்மளை காலி பண்ணிடும். அது என்னுடைய யூகம், என்னுடைய கருத்து, அவ்வளோதான். அதை நான் பதிவு செய்கிறேன். உடனே வந்து சிங்கத்துக்கு எதிராக சொல்லிட்டாருன்னு சொல்லி கொடி பிடிச்சி தூக்கி. அந்த மாதிரி நாம் திட்டமிட்டு உருவாக்குகிற காடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு இடையூறு செய்யாத உயிரினங்களை நாம் அங்கே வளர்க்க வேண்டும். அணில் வளர்க்கலாம், பெண்குவின் வளர்க்கலாம். பெண்குவின்லாம் அற்புதமானது. குரங்குகள் கூட, குட்டி குரங்குகள் எல்லாம் அதே நேரத்தில் பெருசாக வளர்க்காதீங்க. செல்லப்பிராணிங்கிற பேரில் பெருசாக வளர்த்திங்கன்னா அதுக்கு உணவு போடுறதே உங்களுக்கு பெரிய வேலையாக போயிடும். யானையெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. யானைக்கெல்லாம் இடம் இருக்காது கண்டிப்பாக. இயற்கை இழந்த மனித 2040க்கு அப்புறம் யானைக்கெல்லாம் அனுமதி இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம எதெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னா கொஞ்சம் குட்டியாகவும் இருக்கணும். பெரிய நாய்களை வளர்த்துக்கிட்டு அதுக்கு தினமும் சாப்பாடு போட்டுக்கிட்டு உணவுக்காகவே நீ அலைய வேண்டியிருக்கும். பெரிய நாய்ங்கிற பேரில், என்னுடைய செல்லப்பிராணிங்கிற பேரில் பெரிய நாய்களெல்லாம் நீ வளர்த்தன்னு வச்சுக்கோ, அதுக்கு சாப்பாடு போடுறதுக்காகவே நீ தினம் தினம் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் குட்டியான நாய்கள்லாம் வளர்க்கலாம். வேட்டை, அதாவது வீட்டை காவலாக பார்த்துக்கணும். ஏதாவது பாம்பு கிம்பு வந்தாலும் குறைக்கணும். அதனால் குட்டி நாய்கள், ரொம்ப அதிகமாக வளராத நாய்களை தான் நீ வந்து வளர்க்குறது ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன்னா இதுதான் எளிய வாழ்க்கை. எளிமையான வாழ்க்கைக்கு அந்த அறிவுபூர்வமான அணுகுமுறை இருக்கணும். இது அந்த ஒரு ஊர் நிர்வாகமே தடை வைத்து விடலாம். பெரிய நாய்களை வளர்க்குறதுக்கு தடை வைத்து விடலாம். ஏன்னா மக்கள் வந்து பழகிட்டாங்கன்னா அதை வந்து விட மாட்டாங்க. அதனால் மக்களை ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தணும். எது சரியோ அதை வந்து சட்டமாக இயற்றி அதை நடைமுறைப்படுத்தி விட வேண்டும். மக்களே வந்து பார்த்துப்பாங்க, அவங்கவுங்க விருப்பம் அவங்கவுங்களே பார்த்துப்பாங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தப்பு தப்பாக தான் எதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் ஒரு அரசாங்கமே என்ன பண்ணணும், ஒரு ஊர் அமைப்பு, ஒரு நிர்வாகமே என்ன பண்ணணும், இந்த மாதிரி பெரிய நாய்கள், உருவத்தில் பெரிய நாய்களை வளர்க்கக்கூடாது. ஏன்னா வளர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு அடிமையாயிடும். அதை போய் நம்ம எப்படி கொல்லணும்னு தோணும், கொல்லணும். அதனால் வந்து வளர்க்குறதுக்கு முன்னாடியே பெரிய வகை நாய்களுக்கு இங்கே தடை. அதனால் அந்த நாய் இனமெல்லாம் அழிஞ்சு போயிருமே, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. ஏன்னா ஒன்றால் மனுஷங்களால் அழிஞ்சது இங்கே நிறைய இருக்குது. நிறைய உயிரினம் வந்து மனுஷங்களால் அழிஞ்சிருக்கு. ஒருவேளை டைனோசரோட மனுஷங்க தான் கொன்றுருப்பாங்க.
அதனால் பாதுகாப்புக்காக அவன் எதை வேணாலும் கொல்லலாம், தப்பே கிடையாது. அதனால் பிற உயிரினங்களை பற்றி கவலைப்படுற உன்னுடைய அக்கறையில் வந்து கொஞ்சம் கூட உண்மை கிடையாதுங்கிறத அதில் புரிஞ்சுக்கணும். நீ அதாவது அரிய வகை உயிரினம் அதை பாதுகாக்கணும், அப்போ அதுக்காக நீ ஒன்றும் இந்த உலகத்தில் பிறக்கலை. இப்போ சிங்கம் ஏன் பிறந்துச்சு? அரிய வகை உயிரினத்தெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறந்துச்சு? அப்படி கிடையாது. அது வாழ்கிறதுக்காக அது பிறந்துச்சு. அது மாதிரி நாம் வாழ்கிறதுக்காக நாம் பிறந்திருக்கோம். அதே நேரத்தில் நமக்கு இடையூறு செய்வற்றை நாம் அனுமதிக்கக்கூடாது. நமக்கு இடையூறு செய்கிற உயிரினங்களுக்கு நாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே பூமி வந்துருச்சு, அப்படி மனுஷங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே பூமி வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அப்போ தான் நம்ம பாதுகாப்பாகவும் வாழ முடியும். நம்ம பாதுகாப்பாக வாழணுன்னா நம்ம அனுமதி இல்லாமல் நமக்கு இடையூறு ஏற்படுத்துகிற உயிரினங்கள் இங்கே வாழக்கூடாது. அப்படி இருக்கும்போது என்னென்ன உயிரினங்கள்லாம் இங்கே அனுமதிக்கலாம் அப்படின்னா, காடு, திட்டமிட்ட காடுகளை உருவாக்க வேண்டும். அதில் வசிக்கிற உயிரினங்கள் வந்து நமக்கு எந்த விதத்திலும் தீங்கு ஏற்படுத்தக்கூடாது. இப்போ மயில் இருக்குதுன்னா எங்கேயோ இருந்துட்டு போட்டோம், மயில் இருக்குது, அதுக்காக மயிலெல்லாம் கொல்லணுமா? மயில் வந்து அது நீ வளர்க்காத, பக்கத்தில் வளர்க்காத. சில உயிரினங்களை நீ தூரத்தில் வாழ்வதற்கு அனுமதி கொடுத்து விடலாம். அது ஒன்று வந்து கிட்ட வர வேண்டிய அவசியம் கிடையாது, கிட்ட வர வைக்காத. சில உயிரினங்கள் இப்போ வந்து சிங்கத்தை வந்து நீ தூரமாக வச்சுக்கோ, கிட்ட வேண்டாம், நம்மளாக செல்லப்பிராணியை வளர்க்க வேண்டாம், சும்மா காடுகளில் இருந்துட்டு போட்டோம்னா இருந்துருமா? அது வந்து ஊருக்குள்ளே பூந்துட்டு போய் ஆட்களை அடித்து சாப்பிட்ரும். புலியெல்லாம் நீ தூரமாக கூட வச்சுருக்கக்கூடாது, புலிகளையெல்லாம் நீ தூரமாக கூட வச்சுருக்கக்கூடாது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இதெல்லாம் நீ தூரமாக கூட, ஓநாயி, கழுதை புலி இதெல்லாம் தூரமாக கூட நீ அதை வளர்க்கக்கூடாது. தூரமாக எங்கேயோ ஒரு காட்டில் விட்டுருந்தா கூட அது என்றைக்காவது ஊருக்குள்ளே புகுந்து குழந்தைகளையோ யாரையோ வந்து கிடைக்கிறவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போயிடும், சாப்பிட்டு போயிடும். அதனால் சில உயிரினங்களை இப்போ மயில் இருக்கா, அதை தூரமாக வளர்க்கலாம், மனுஷங்களை பார்த்தா அது ஓடும். அதே நீ செல்லப்பிராணியை வளர்த்தேன்னு வச்சுக்கேன், உன் கண்ணை பிடுங்கிட்டு போயிடும். நீ நம்பி அதை என்ன பண்ணுவ, அதுக்கு முத்தம் கொடுக்க போவ, உன் கண்ணை போய் அழகாக ஏதோ உணவு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கண்ணை கொத்தி பிடுங்கி வெளியே எடுத்துரும். அதனால் மயில் வந்து தூரமாக வளர்க்கலாம், அது தூரமாக வளர்ந்துட்டு போட்டோம், அது பக்கத்தில் சேர்த்துக்காத. ஆனால் ஒரு புலி, சிங்கம், கரடியெல்லாம் நீ தூரமாக கூட வளர்க்காத, அது ரொம்ப ஆபத்து. அது காடுகளில் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு நீ நினச்சின்னா என்றைக்கா ஒரு நாள் மனித வாடைக்கு, மனித ரத்தத்துக்கு, ரத்த வாடைக்கு என்ன பண்ணுவோம், மனுஷன் இருக்கிற இடத்துக்கு வந்துடும். ஒரு மனுஷங்களை சாப்பிட்ருச்சுன்னா அந்த ரத்த ருசிக்கு ஆசைப்பட்டு திரும்ப திரும்ப வரும். அதனால் வந்து கழுதை புலி, சிறுத்தை, சிங்கம் இதெல்லாம் தூரமாக கூட நீ வச்சுக்காத, தூரமாக கூட வாழ்வதற்கு அனுமதிக்காத, மனுஷங்கள்கிட்ட இருந்து எங்கேயோ ஒரு காட்டில் வாழ்வதற்கு கூட நீ அனுமதிக்காத அப்படின்ட்டு நம்ம அதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி மனுஷங்களுக்கு ரொம்பவும் அதாவது எந்த விதத்தில் இடையூறு ஏற்படுத்தாத உயிரினங்களை நீ வந்து அந்த காடுகளில் நீ உருவாக்க போகிற, நீ வாழப்போகிற அந்த திட்டமிட்ட அந்த காடுகளில் வாழ்வதற்கு அனுமதி கொடுத்து விட வேண்டும். நீ உருவாக்குற அந்த காட்டில் வந்து விஷப்பாம்புகள் இருக்கக்கூடாது.
இந்த நாகப்பாம்பு, நல்ல பாம்பு, விரியன் பாம்பு, அது வந்து நம்ம வந்து 2040க்கு அப்புறம் வாழப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்காக நம்ம ஒரு திட்டமிட்ட ஒரு உலகத்தை உருவாக்க போகிறோம். திட்டமிட்ட காடுகளை உருவாக்க போகிறோம். அந்த உலகத்தில் விஷப்பாம்பெல்லாம் இருக்கக்கூடாது, விரியன் பாம்பு இருக்கக்கூடாது. பாம்பு இருக்கலாம், தண்ணி பாம்பு, அப்புறம் வந்து கடிக்கிற பாம்பு, சார பாம்பு வந்து விஷம் இருக்காது, ஆனால் கடிக்கும். கடிச்சதுன்னா அவ்வளோதான், ரொம்ப கடிக்கும். அதனால் அந்த மாதிரி கடிக்கவும் கூடாது. அதனால் அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான உலகம் அதுதான் நம்ம மனித. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்னடா இப்படி உயிரினங்களை கொல்றாரு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ போராடணும். நம்முடைய லட்சியமே அதுதான், பாதுகாப்பாக வாழ்கிறதுக்காக தான். நமக்கு மனம் என்னும் நோயே நமக்கு வந்து ஏன் ஏற்பட்டுச்சு? அந்த பயத்தில் தான் ஏற்பட்டுச்சு, மரண பயத்தில் தான் ஏற்பட்டுச்சு. நோய்க்கு காரணமே மரண பயம்தான். அதனால் அந்த மரண பயம்தான் மனம் என்னும் நோயை ஏற்படுத்திச்சு. நம்முடைய நோக்கமே பாதுகாப்பாக வாழ்வது தான். அதற்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். மனுஷங்களுக்கே ஆபத்து, மனுஷங்களுக்கே மனுஷங்களால் ஆபத்துன்னா நம்ம மனுஷங்களே கொல்றோம். ஒருத்தன் வந்து கற்பழிக்கிறான்னா அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறோம். ஒருத்தன் வந்து ஒருத்தனை இன்னொருத்தனை கொலை பண்ணுறான், நியாயமே இல்லாமல், தற்காப்புக்காக கூட இல்லாமல் அநியாயமாக ஒருத்தன் வந்து இன்னொருத்தரை கொலை பண்ணும்போது அப்படி கொலை பண்ணுறவனே நம்ம தூக்கில் போடுறோம். மனுஷங்களுக்கு மனுஷங்களே ஆபத்தாக மாறும்போது அவங்களே நம்ம கொலை பண்ணுறோம். அப்படிங்கும்போது மனுஷங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற உயிரினங்களை மனித வாழ்வு இந்த உலகத்தில் அனுமதிக்கக்கூடாது. அப்படி அந்த வகையில் வந்து நல்ல பாம்பு, விரியன் பாம்பு இதெல்லாம் வந்து நாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. அதுக்கு வந்து மனித வாழ்விடத்தில் இடம் கிடையாது. மனுஷங்க இந்த உலகம் முழுக்க இருக்க போகிறாங்க. இந்த உலகம் முழுக்க மனுஷங்களால் நிரம்ப போகிறாங்க. அதுதான் வந்து பாதுகாப்பு. எங்கேயோ வசிப்பதற்கு நம்ம பாம்புகளுக்கோ நரிகளுக்கோ ஓநாய்களுக்கோ கழுதை புலிகளுக்கோ சிங்கத்திற்கோ புலிக்கோ சிறுத்தைக்கோ நம்ம அனுமதி கொடுத்தால் அவைகளுக்கு தெரியாது மனுஷங்க வாழ்விடத்தில் வரக்கூடாதுன்னு அவைகளுக்கு தெரியாது. அவைகள் வந்துவிடும், வந்து மனுஷங்களை வந்து சாகடிச்சிடும், உணவாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் எங்கேயும் கூட இந்த உலகத்தில் எங்கே கூட நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சில உயிரினங்கள், சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, யானை இதெல்லாம் வந்து உலகத்தில் எங்கேயும் இருக்கக்கூடாது, அதுதான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த மனப்பான்மை மக்களுக்கு வரத்தான் போகிறது. நான் சொல்லி இது போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்கிறேன். அதனால் வந்து பிரச்சாரம் பண்ணால் தான் அது தப்பு. கருத்தை சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது நீ பிரச்சாரம் பண்ணும்போது தான் போய் சிங்கம், புலி, கரடிகள்லாம் கொல்லுங்க கொல்லுங்கன்னு சொன்னால் தான் அது தப்பு. அதனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்க பிரச்சாரம் பண்ணுறது, அப்புறம் அதையே நான் செய்கிறது, சிங்கம் புலி கரடிகளை நான் போய் கொல்றேன்னு வச்சுக்கோங்க, அதுவும் தப்பு இந்த உலகத்தில், இந்த இப்போ இருக்கிற சட்டத்திட்டத்தின்படி. அதனால் அதை நான் செய்யலை. அதே மாதிரி நான் வந்து ஒன்றும் பிரச்சாரமும் பண்ணல. என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன், அவ்வளோதான். கருத்தை தெரிவிப்பதே ஒரு பிரச்சாரமாகாதா? கருத்தை தெரிவிப்பது எப்படி பிரச்சாரமாகும்? எல்லோரும் அப்படின்னா எல்லோரும் தான் பிரச்சனை, எல்லோரும் தான் கருத்தே சொல்லாமல் வாயை மூடிக்கணும், திங்கிறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணும். அப்போ அந்த மாதிரி தான் வந்து அந்த மாதிரி நம்ம திட்டமிட்டு உருவாக்கணும். நமக்கு ஆபத்து எதுவுமே தராது. நல்லா யோசிச்சு ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு பெண்குவின் வளர்க்குறோம், ஒரு அணில் வளர்க்குறோம், மைனா வளர்க்குறோம், கிளி வளர்க்குறோம். வளர்க்குறோன்னா கூண்டெல்லாம் கட்டி வளர்க்கக்கூடாது. நம்ம அது இஷ்டப்பட்டு நம்ம கூட இருந்தால் இருந்துக்கிட்டோம், இல்லை முடியலை அவங்க கூடலாம் இருக்க முடியாதுன்னா போயிட்டு போ. அதில் நம்மளை அப்பப்போ வந்து சந்திச்சுட்டு போனால் கூட நமக்கு சந்தோஷம்தான். ஒரு ஒரு கிளி இருக்கட்டும், ஒரு மைனா இருக்கட்டும், நம்மளை அப்பப்போ வந்து பார்த்துட்டு நம்ம வீட்டுகளுக்கு பார்த்துட்டு உணவை தேடி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்துட்டு போகுது. முயல் வளர்க்குறோம், நம்ம வசிக்கிற இடத்துல முயல் இருக்குது, பெரிய எலிகள், அழகான எலிகள், பூனைகள், அது மாதிரி வந்து நாய்கள், இது மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது அப்புறம் புறாக்கள், இப்படி ஒரு நமக்கு எந்த விதத்துலையும் இடையூறு ஏற்படுத்தாத உயிரினங்களோடு நாம் திட்டமிட்டு உருவாக்கிய ஒரு காடுகளில் நாம் வாழப்போகிறோம். நல்லா இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நம்முடைய கனவு. காடுகள் தான் நமது வசிப்பிடம். காடுகள்ங்கிறது வெறுமனே மரங்கள் மட்டுமே நிறைந்தது அல்ல. மரங்கள் செடிகள் கிடையாது, அதுக்குள்ளே உயிரினங்களும் இருக்கணும். மனுஷங்க மட்டும் இருந்தால் போதாது. புறாக்கள், கிளிகள், பறவைகள், அணில், மைனா, பெண்குவின், முயல், நாய், அது மாதிரி நமக்கு எந்த விதத்தில், அதுவும் பெரிய நாயெல்லாம் கிடையாது. அது மாதிரி ஆடு, மாடு, அதுவும் முற்ற மாடெல்லாம் கிடையாது. எட்டி உதைக்கிற மாடெல்லாம் வந்து ஆபத்தானது. எட்டி உதைக்கிற மாடெல்லாம் வளர்த்துக்காதீங்க. எருவு மாடு அதால் எட்டி உதைக்க முடியாது. அதனால் எருவு மாடு இப்போ வயிறு பெருசாக இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ தீனி தேவை, தினம் தினம் அவ்வளோ தீனி தேவை. ஒரு 50 கிலோ தீனியாவது அதுக்கு தேவை. அதனால் உணவு பற்றாக்குறை ஏற்படும். நமக்கு நம்முடைய நலன் பாதிக்கக்கூடாது. நீங்கள் எருவு மாட்டை பார்த்து பரிதாபப்படாத, மனுஷங்களை பார்த்து பரிதாபப்படு. மனுஷங்களுக்கு இடையூறு தருகிற எந்த உயிரினத்தையும் நீ பாதுகாக்காத. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். தயவுதாட்சின்னு இல்லாமல் நீ ஒரு முடிவு எடுக்கணும். அது எப்போ நடக்கும்? அந்த இப்போ நீ சொகுசாக வாழ்ந்துட்டுருக்க. இப்போ வந்து உணவு உற்பத்தி அதிகம், இப்போ உனக்கு தெரியாது. இப்போ உனக்கு எது நியாயம் நீதின்னு உனக்கு தெரியாது. நீ வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது அப்போ தெரியும். தினம் தினம் சாப்பாட்டுக்காக நீ கஷ்டப்படுவ. அப்போ தான் நீ எதை வளர்க்கணும் எதை வளர்க்கக்கூடாதுங்கிறதே உனக்கு அப்போ தான் தெரியும். நீ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருதில்லை. அப்போ வந்து உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி கிடையாது, வியாபாரம் கிடையாது. உங்கள் உணவை நீங்களே சமைச்சு சாப்பிடணும், நீங்களே உற்பத்தி செய்யணும், நீங்களே தினம் தினம் நீங்கள் வந்து உணவை தேடி தேடி இன்றைக்கி உணவு தேடுறதுக்காக இன்றைக்கி வயல்வெளிக்கு போவீங்க, நாளைக்கு உணவுக்கு தேடுறதுக்காக நாளைக்கு தோட்டத்துக்கு போவீங்க. வயல்வெளிக்கு போயிட்டு நாளைய உணவு, நாளைக்கு தேவையான உணவை நாளைக்கு போய் இன்றைக்கு தேவையான உணவை இன்றைக்கி தோட்டத்தில் போய் சேமிச்சுட்டு வீட்டுக்கு வருவீங்க. அந்த அளவுக்கு நாளைக்கு உணவு கிடைக்குமோ, அடுத்த வாரத்துக்கு உணவு கிடைக்குமோன்னு பயந்து பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை முறை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை 2040க்கு அப்புறம். அப்போ தான் உனக்கு தெரியும் எதை வளர்க்கணும் எதை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எருவு மாடு அரிய வகை உயிரினம், அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எருவு மாட்டெல்லாம் ஏன் வளர்க்கணுமா வேண்டாமான்னு எப்படி எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னா, அப்படியெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு நம்மளால் தீனி போட முடியுமா? எருவு மாட்டை அதுக்காக நம்ம எருவு மாட்டை மேய்க்கிறதே நம்மளுடைய ஒன்றும் வேலையும் கிடையாது. எருவு மாட்டை வளர்க்குறதுக்காக ஒரு 2 மணி நேரம் தினசரி 1 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் நம்ம வயல்வெளியில் போய் உழைக்கணும். அந்த நேரத்தில் எருவு மாட்டு, நம்ம எருவு மாடு வளர்க்குறோம்னா எருவு மாட்டையும் பார்த்துக்கணும். எருவு மாட்டுக்கு தேவையான உணவு நம்ம கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுன்னா நீ அதை வளர்க்காத. அதுலேருந்து கிடைக்கிற பால் ரொம்ப சத்துள்ளதாக இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதுக்காக வந்து நம்ம வந்து வாழ்க்கையை எருவு மாட்டுக்காகவே தியாகம் பண்ண முடியாது. அதுக்கு தேவையான உணவை தேடியே நம்ம அலைய முடியாது. நம்மளும் சந்தோஷமாக வாழணும். ஆடல் பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், விளையாட்டு, நீச்சல் அடித்து குளிக்கணும். இதுக்கிடையில் ஒரு விவசாயத்துக்காக ஒரு 3 மணி நேரம் செலவழிக்கணும். அதே நேரத்தில் அந்த விவசாயத்துக்கு அதுக்கு அதிகமாகவும் நேரத்தை செலவழிக்க முடியாது. அப்போது மாடு வளர்க்குறோம் ஆடு வளர்க்குறோங்கிற பேரில் நாள் முழுதும் மாட்டையும் ஆட்டையும் மேய்ச்சிட்டே கிடக்க முடியாது. ஒரு 3 மணி நேரம் செலவழிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு பெரிய நாயெல்லாம் வளர்க்கக்கூடாது. பெரிய நாய் வளர்த்தா அதுக்கு பெரிய வயிறு இருக்கும், பெரிய சாப்பாடு தேவை. அது மாதிரி குட்டி நாய்கள் இருக்குது, சின்னதாக தான் வளரும், அது உணவும் குறைவாக தான் தேவைப்படும். அந்த மாதிரி நாய் வளர்க்கலாம். இது ஊர் நிர்வாகமே சட்டம் போட்டுரும். நீங்கள் ஊர் நிர்வாகம் யாரோ ஒருத்தர் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற பேரில் பெரிய நாய்களை வளர்க்குறது, பெரிய மாடை வளர்க்குறது, அப்படி வளர்த்தாருன்னா ஊர் மற்றவங்களாம் கோவம் வந்துடும். நீ இவ்வளோ பெரிய மாடெல்லாம் வளர்க்குறியா, அப்போ அதுக்கு தேவையான உணவு தேவை, அதுக்கு அது வந்து ஒன்றை பார்த்து மற்றவங்களும் இதே மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனைகள்லாம் அங்கே வரும். அதனால் ஒரு காடு வளர்க்குறோம் அப்படின்னா, நம்ம திட்டமிட்டு ஒரு காடுகளை வளர்க்குறோம்னா அங்கே எந்த வகை உயிரினங்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம தான் முடிவு பண்ணணும். எல்லாத்தையும் வளர்த்துடக்கூடாது. உருவத்தில் பெரிய உயிரினங்களெல்லாம் நீ வளர்த்துட்ருக்கக்கூடாது. உருவத்தில் பெரிய உயிரினம், பெரிய எருவு மாடு, பெரிய காளை மாடு, பெரிய பசு மாடு, அதெல்லாம் நிறைய பால் கிடக்கும். அப்புறம் நிறைய பால் கறந்தால் நிறைய தீவனம் போட வேண்டியிருக்கும். நிறைய தீவனம் போடணுன்னா உணவுக்கு எங்கே போவ நீ? தினம் தினம் மனுஷங்களுக்கே உணவு பத்தாது. அப்போ அப்படி இருக்கும்போது மாட்டுக்கு, அவ்வளோ பெரிய மாட்டுக்கு எங்கே போவ? அதெல்லாம் பார்த்து தான் அப்போ மாட்டை வளர்க்கலாமா வேண்டாமா, ஆடு வளர்க்குறதா சரி, மாடு வளர்க்குறது நமக்கு சரி கிடையாது அப்படின்னா மாடை நீ வளர்க்காத. இல்லை ஒரு மாடு வளர்க்கலாம், எல்லாராலையும் ஒரு மாடு வளர்க்க முடியும். 2 மாடு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு உணவு கொடுக்க முடியாது. என்னால் ஒரு மாடு வளர்க்க முடியும். இல்லை ஒரு மாடு வளர்க்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குன்னா அதை கூட விட்டுரு, வேண்டாம். அதை கூட அப்போ அந்த உயிரினத்துக்கெலாம் நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆடு வளர்க்கலாம். அப்போ வேறு என்ன பண்ணலாம், ஆடு வளர்க்கலாமா? ஏன்னா உரம் நமக்கு தேவையாக இருக்குது. அப்போ உரத்துக்காக ஒரு மாட்டிலேருந்து கிடைக்கிற உரம் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னா சரி மாட்டை நம்ம தவிர்க்கவே முடியாது அப்படின்னா ஒரு மாடை மட்டும் வளர்த்துக்கோங்க.
அந்த மாதிரி நம்முடைய சுயநலனை அடிப்படையாக கொண்டு தான் பிற உயிரினங்கள் மீது நமக்கு காட்டக்கூடிய பாசம், ஆசை, அக்கறை, அரவணைப்பு எல்லாமே வந்து எதை அடிப்படையாக கொண்டது? மனித சுயநலத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை தெளிவுபடுத்தி கொடுங்கள். மனித சுயநலத்தை அடிப்படையாக கொண்டு தயவுதாட்சிணை இல்லாமல் பிற உயிரினங்கள் மீது நமது அக்கறையும் அன்பையும் காட்ட வேண்டுமே தவிர நமக்கு எது சௌகரியமாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாய்களையும் நம்ம வளர்க்கணும், மாடுகளை வளர்க்கணும், ஆடுகளை வளர்க்கணும், பிற உயிரினங்கள். இப்படி திட்டமிட்டு உருவாக்கப்படுகிற ஒரு காடுகள் இதுதான். திட்டமிட்டு உருவாக்கப்படுகிற ஒரு காடுகள். இப்படி திட்டமிட்டு உருவாக்கிய காடுகளை நாம் வளர்க்க வேண்டும், உருவாக்க வேண்டும். அதில் நாம் வசிக்கப் போகிறோம் 2040க்கு அப்புறம்.